ஸ்னேகா, அப்பா எங்க ரொம்ப நேரமா வீட்டில் ஆளே இல்லை போலயே. எங்க உள்ள எங்கனா இருக்காரா இல்லை எங்கனா அனுப்பியிருக்கியா?
உங்க அப்பாவை கடைக்கு அனுப்பிச்சு ரொம்ப நேரம் ஆகுது, இன்னும் ஆளே காணோம், இன்னும் வரவே இல்லை. எதுக்கு தான் இருக்கிறாரு தண்டத்துக்குன்னு தெரியல. ஒரு வேலை உருப்படியா செய்யறது இல்ல.
அப்படி இல்லை.
வீட்டுல இருக்கிறதுக்கு தான் வேஸ்ட் தான்.
ஐயா.
அப்பா, எங்கப்பா போன?
இல்லை மவனே, மல்லிகை கடைக்கு வந்தேன்.
அதுக்கு எதுப்பா இவ்வளோ நேரம்?
தலை சுற்றிடுச்சு, அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
சிவாப்பா உட்காருப்பா. ஸ்னேகா, அப்பா வந்துட்டாரு பாருமா.
இந்தாம்மா. அம்மா, ஒரு டீ போடுமா.
குழந்தைக்கு மட்டும் தான் பால் இருக்கு, உங்களுக்கு ஊத்தி குத்துட்டு குழந்தைக்கு என்ன பண்றது? நைட்ல பசியோட தூங்க ஓட்டுருவா?
இல்லைம்மா, தலை சுத்து.
தலை சுத்துதான் டீ குடிச்சா சரியா போயிடுமா? போய் படுங்க போங்க.
சரிம்மா.
அந்த ஆளுக்கு வேற வேலையே இல்லையா? எப்ப பார்த்தாலும் டீ போடு காஃபி போடு ஏதாவது சொல்லிக்கினே இருப்பாரா?
யாருமா, யாரு, என்ன ஆச்சு?
உங்க அப்பா தான், வேற யாரு? குழந்தைக்கே பால் இல்லாம நான் இது பண்ணிட்டு இருக்கேன், ஒரு காஃபி போடு டீ போடுன்றாரு. அதுதான் பட்டினியா படுக்கணுமா அந்த குழந்தை? தயவு செஞ்சு அந்த ஆளை எங்கேயாவது வெளியில அனுப்பிடு.
ஒரு
டெய்லி
ஏய், என்ன ஸ்னேகா பேசுறா? அப்பா ஸ்னேகா, அவர் என்ன தவிர அவருக்கு வேற யாருமே இல்லை. அவர் எங்க போவாரு?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஒண்ணு நான் இருக்கணும், அந்த ஆளு இருக்கணும் வீட்டுல. என்னால முடியல, அவர் வச்சு என்னால சமாளிக்க முடியாது. இந்த ஆளுக்கு வேலை செஞ்சே நான் செத்துருவோம் போல.
இந்த மாதிரி தாங்க மனைவியோட டார்ச்சர் தாங்க முடியாமல் பெத்த அப்பாக்களை விடுற பசங்க நிறைய பேர். உங்களை பெற்றவங்களை உங்கள் கூட இருக்கும்போதே நல்லா பார்த்துக்குங்க. ஏன்னா நீங்கள் நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கிற டைமில் அவங்க உங்கள் கூட இல்லாமல் கூட போகலாம்.